உலகின் உயர்ந்த எவரெஸ்ட் மலையில் உள்ள குப்பைகளை அகற்ற தற்போது ட்ரோன் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 6065 மீட்டர் உயரம் வரை பறக்கும் இந்த ட்ரோன்கள் இதுவரை 300 கிலோவுக்கும் அதிகமான குப்பைகளை அகற்றியுள்ளன. இதுவரை குப்பைகளை அகற்ற மனிதர்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் ட்ரோன்கள் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் இந்த பணியை செய்வது மட்டுமின்றி கயிறு, ஆக்சிஜன் சிலிண்டர் போன்ற பொருட்களையும் மலையேற்றத்தின் போது எடுத்து செல்ல உதவுவதாக கூறப்படுகிறது.
Other essential equipments to Camp 1. आमामा happy यहाँनिर।
புதுச்சேரியில் வருகிற 30ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வருகிற 30ஆம் தேதி துணை தாசில்தார் பணிக்கு தேர்வு நடைபெறுவதை ஒட்டி இந்த விடுமுறையானது விடப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு பதிலாக நவம்பர் மாதம் 29ஆம் தேதியை வேலை நாளாகவும் அறிவித்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அம்மாநில அரசு வெளியிட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.